சின்ன வயசில் நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் உடம்பு வலிமையாக இருந்தால் தான் எந்த வேலையும் செய்ய முடியும் அப்படின்னு நிறைய ஜிம்முக்கு போவேன், எக்ஸசைஸ் பண்ணுவேன், ஓடுவேன், ஆடுவேன், பாடுவேன், எப்போ பார்த்தாலும் விளையாடிக்கிட்டே இருப்பேன். உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த புத்தி இருந்தது. கொஞ்சம் வயசான பிறகு இளமையெல்லாம் முடிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன். அந்த டைமில் நான் நினச்சேன், மன வலிமை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மனம் அசரம் செம்மையாக இருந்தது அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த மனசில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், எதிர்வரும் பிரச்சனைகளை நாம் எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த மனோதைரியம், அந்த மனப்பக்குவம் தான் மனதில் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் ப்ரெஷர் வந்து நிதானமாக இருந்து உப்பு, சர்க்கரை, இரத்த ஓட்டம் இதெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வயது ஆக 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 சந்தோஷமாக வாழ்வது எப்படி, மனக்குழப்பம் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வது, இதெல்லாம் நினச்சாலும் வலிமையாக வாழ்வது எப்படி அப்படின்னு நான் நினைக்கிறதுக்குள்ளே என்னுடைய ஆயுள் முடிஞ்சு போகுது. தயவு செஞ்சு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்ருக்கிற எந்த வயதுக்காரர்களாக இருந்தாலும் ஒன்று மாத்திரம் ஞாபகம் வச்சுங்க, அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். இளமையில் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணி தான் ஆகணும். நடு வயதில் வந்து அந்த எக்ஸசைஸ் பண்ணதுக்கு உண்டான உணவு உண்ணத்தான் வேண்டும். முதுமையில் வந்து மனசை வந்து தெளிவாக வச்சுக்கத்தான் வேணும். ஆக அந்தந்த காலகட்டத்தில் உங்கள் கடமையை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். காலகட்டங்களில் உங்களுடைய கடமையை செஞ்சால் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும், எத்தனை பிரச்சனைகள் உறவுகளாலும் நட்புகளாலும் எப்படி வந்தாலும், கிரகங்களால் பிரச்சனைகள் வந்தாலும் இதை எல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய அனுபவம், நிதானம், பொறுமை, ஒரு அவர்ஷன், பரபரப்பு, படபடப்பு, இதையெல்லாம் இல்லாமல் இருக்கட்டும். ஒரு செகண்ட் தள்ளி வச்சு பார்த்து அதை சிந்தனை பண்ணி பாருங்கள். அது சந்தோஷமாகட்டும் பிரச்சனையாகட்டும், ஒரு செகண்ட் தள்ளி வைங்க. ஒரே ஒரு செகண்ட் கொஞ்சம் இருங்க, தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. இல்லை கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் தள்ளிட்டு அந்த பிரச்சனையை முடிவெடுத்து பாருங்கள். தெளிவான முடிவும் சீரான வெற்றியும் சந்தோஷமான வாழ்க்கையும் உறவுகள் கெடாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். SUBSCRIBE பண்ணுங்கள்.